அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகபிரத்து ஆஃபியத்துக்கு சலாமத்துக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம தலால் ஹைரா ஓதிட்டு தான் நம்ம என்ன செய்வோம், ஆரம்பிப்போம். அதனால் என்ன செய்யுங்க, உங்கள் வீட்டில் தலால் ஹைரா இருந்தால் என்ன சொல்லியிருக்கேன், நீங்களும் உங்கள் வீட்டில் அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் தலால் ஹைரா ஓதுங்க. அதோடைய பரக்கத்தையும் ரஹமத்தையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், தந்துடுவான் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், வனவிலங்குகளின் எண்ணிக்கையில் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்து புரிவாயாக. யா அல்லாஹ், கடல் பிராணிகளின் எண்ணிக்கையில் சையதுனா முஹம்மது மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாத்து புரிவாயாக. யா அல்லாஹ், கடல் நீர்களின் எண்ணிக்கையில் சையதுனா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாத்து புரிவாயாக. யா அல்லாஹ், இரவு இருளாக்கியவை பகல் வெளிச்சமாக்கியவற்றின் எண்ணிக்கையில் சையதுனா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாத்து புரிவாயாக. அப்புறம் யா அல்லாஹ், அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் சையதுனா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாத்து புரிவாயாக. யா அல்லாஹ், மணல்களின் எண்ணிக்கையில் சையதுனா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து புரிவாயாக. அல்லாட்ட நம்ம என்ன சொல்கிறோம், இவ்வளோ ரஹமத்தும் பரக்கத்தையும் நம்ம நபிக்கு ஸலாத்து புரிய சொல்லி அல்லாட்ட நம்ம சொல்கிறோம். அதனால் என்ன செய்யணும், நீங்கள் அதன்படி நடந்துக்கணும். சரி, இப்போ என்ன செய்வோம், கவிதை பாடிப்போம். சரி, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மதி அரபி சல்லி அலைஹி வஸல்லம். ரஹமத்தில் ஆலமீன் எங்கள் கண்மணியாம் தாகா நபி காத்தமு நபி எங்கள் ஹபீபே எங்கள் தாகா நபியே எங்கள் சத்திய நபியே எங்கள் சாந்த நபியே எங்கள் யார சொல்லலா வாய் மணக்க மனம் மகிழ உள்ளம் குளிர நம் நபியை புகழும் பாக்கியம் பெற்ற உம்மத்துகளுக்கே பெருமை சேர்க்கும் எங்கள் காத்தும் நபியே யார சொல்லலா. பார்த்தீங்களா, எவ்வளோ அழகான வார்த்தைகள் பாருங்கள். அப்புறம் முகமதியா என்ற பெயருக்கு சொந்தக்காரர் எங்கள் அழகுமுத்தே எங்கள் ஹபீபே எங்கள் ஹாத்தம் நபியே எங்கள் தாகா நபியே எங்கள் சத்திய நபியே எங்கள் சாந்த நபியே எங்கள் கண்மணியாம் யார் ரசூலுல்லா. முகமதியானா யாருக்கு இருக்குது? ரசூலுல்லாஹ்க்கு மட்டும்தான் இருக்குது. நம் மக்களின் சப்பு முன் வரிசைக்கு மலக்குமார் ஆமீன் சொல்வதும் நம் கண்மணி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயவினால் கிடைத்த ரஹமத்தாகும். அப்பேர் பெற்ற எங்கள் அழகுமுத்தே எங்கள் ஹபீபே எங்கள் தாகா நபியே எங்கள் சத்திய நபியே எங்கள் சாந்த நபியே எங்கள் காத்தம் நபி எங்கள் யார் ரசூலுல்லாஹ். அப்புறம் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், இப்போ ஆம்பளைங்க வந்து சப்புல போய் தொழுவாங்க. அப்போ முன் சப்புல நின்று தொழுதா என்ன செய்யணும், ரசூலுல்லாஹுடைய உத்தரவு தான் என்ன சொல்கிறாங்கன்னா மலக்குமார்க நம்ம வரிசையில் நிற்கிற மக்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நம்ம காத்தம் நபியினால தான் கிடச்சிச்சுன்னு சொல்ல வராங்க. சரி, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன பேசுகிறேன் அப்படின்னா, ரொம்ப எல்லோரும் ஈஸியாக நினச்சிடாதீங்க, இவ என்னத்தையே பேசுகிறா அப்படின்லாம் நினைக்காதீங்க. அல்லாவுடைய கட்டளைப்படி தான் நான் பேசுகிறேன். என்ன சொல்கிறேன்னு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, எல்லா வியாதிக்கும் மருந்து இருக்குது, இந்த சூறாவில் இருக்கிறது என்று இன்ஷா அல்லாஹ் அல்லாவே சொல்கிறான். எல்லா வியாதிக்கும் மருந்து எது இருக்குன்னா இந்த சூறாவில்னா அந்த சூறா அல்ஹம்து சூறா. அதை நம்ம என்ன செய்கிறது, பொடுபோக்காக நினச்சிடுறது. நான் கூட அதை வந்து ரொம்ப ஓதலை, உண்மைதான் நான் சொல்லுவேன். அதனால் இப்போ தெரிஞ்ச பிறகு நான் ஓதிட்டு வரேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாவே சொல்கிறான், ஒரு ஜுரம் அல்லது ஏதாவது நமக்கு தங்கடம் என்று வைத்துக்கொள்வோம். தண்ணீர் எடுத்துக்கொண்டு 11 முறையோ 41 முறையோ அல்ஹம்து சூறாவை அர்த்தத்தோடு மனதில் நினைத்து எப்படி ஓத வேண்டும், எப்படி அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அதோடைய அர்த்தம். இந்த வார்த்தையை நாம் அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டோம். அர் ரஹ்மான் ரஹீம், அகிலுக்கெல்லாம் அவன் அதிபதியானவன், அவனை புகழ்ந்துட்டோம். மாலிக் யௌமித்தீன் அப்படின்னா என்ன செய்யும், இருஉலகத்தின் நீதிபதினு அவனை புகழ்ந்துட்டோம். நீதான் நீதிபதி, ஈருலகத்தின் நீதிபதி நீ என்று அவனை புகழ்ந்து விட்டோம். ஈயாக்க நாபது வையாக்க நஸ்தயின், உன்னையே வணங்குகிறோம், உன்னையே கேட்கிறோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகிம் சிராத்தல் தீனா அன்னம்த அலைஹிம் ஆயிரல் மௌலூபி அலைஹிம் வலந்தாலின் ஆமீன். எடுத்துட்டோம்னா என்ன சொல்கிறான்ல, நம்ம வந்து அவனை புகழ்ந்துட்டு அவனையே உன்னையே வணங்குறோம், உன்கிட்டே கேட்குறோம், நேர்வழியை காட்டல அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட என்ன செய்கிறோம், இரக்கம் காட்டு மாதிரி அவன்கிட்ட நம்ம கேட்குறோமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வை புகழும் வார்த்தையாக இருந்தாலும் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்காத்திலும் அவனை புகழ்ந்து சொல்லி அல்ஹம்து சூறாவைத்தான். அதே போல் எல்லா வியாதிக்கும் அதில் shifaa, shifaa என்றால் சுகம் என்று அர்த்தம், வல்ல நாயன் வைத்திருக்கிறான். சில வீடுகளில் இந்த டாக்டரிடம் போனால்தான் எனக்கு வியாதி குணமாகும் என்று ஒரு நம்பிக்கை வச்சுருப்போம். ஆமாம், நம்ம வந்து நமக்கோ பிள்ளைகளுக்கோ எந்த இருந்தாலும் ஒரே டாக்டர்கிட்டே போவோம், அவர்கிட்ட போனால் தான் எங்களுக்கு சரியாகும்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லாம் என்ன சொல்கிறான், மனிதனான அந்த டாக்டர் மேலே வச்ச நம்பிக்கையை என் மேலே வையின்னு சொல்கிறான் அல்லாஹ். நம்பிக்கையை என் படைத்தன் மேலே வச்சு என்ன செய்ய, அதன்படி அதை ஓதி அதை சாப்பிடுன்னு சொல்கிறான். அதற்கு அவன் வைத்தியம் பார்க்காத என்று சொல்லலை.
என் மேல் நம்பிக்கை வேணும் தான் அல்லாஹ் சொல்கிறான். அதுக்காக நீ வைத்தியம் பார்க்காம நீ இதையே குடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லலை, நீ வைத்தியம் பாரு இதையும் செய்யுன்னு சொல்கிறான் அல்லாஹ். சரி, அப்புறம் தண்ணி ஊதி எடுத்து என் அருள் மீது வைக்கும் நம்பிக்கைக்கு நான் பிறகு பலன் தருவேன் என்கிறான் அல்லாஹ். அதான் சொல்கிறேன், வைத்தியம் பாரு, இதையும் ஓதி குடி, நான் உனக்கு பலன் தரேன்னு சொல்கிறான். அப்புறம் ஒரு நாளைக்கு 40 தடவையோ 30 தடவையோ மகரிக்கு பிறகு உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் ஓதி என்ன செய்யணும், அல்லாட்ட துவா செய்யணுமா. உங்களுக்கு எந்த நேரம் போதுமானதோ துவா செய்யுங்கள். முன்பின் சலவாத்து ஓதுங்க. அல்ஹம்து ஓதுனா உலகத்தையே தாரேன் நானா தாரேங்கிறானா. நான் அப்படியே ஓதும்போது துவா செய்யும்போது நான் அழுவேன், அல்லாஹ் உலகமெல்லாம் எனக்கு வேண்டாம், உன்னையும் உன் ரஹமத்தான கவிவை எனக்கு கொடுத்துரு அல்லான்னு சொல்லி நான் துவா செய்வேன். அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்ஹம்து ஓதுனா உலகத்தையே கொடுப்பானா. அப்போ வியாதி நமக்கு கொடுக்க கேட்காம shifaa கொடுக்காம இருப்பானா? முன்னாடி பின்னாடி சலாத் சொல்லியிருக்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இன்னொரு வார்த்தை என்ன சொல்கிறான் அப்படின்னா, அஸ்மால் கொண்டு குஸ்னான்னு ஒரு குத்தாப்பு இருக்குது. குத்தாப்பில் அஸ்மால் குஸ்னா அப்படின்னா வந்து அல்லாவுடைய 99 திருநாமங்கள், அல்லாவுடைய அழகிய பேர்கள் அர்த்தம். அதை ஓதுனாலும் அல்லாஹ் என்ன செய்கிறானா, நமக்கு shifaa கொடுக்குறானா. சரி, அதை பாருங்கள். திருநாமனா அஸ்மால் குஸ்னாவை பற்றி இன்று இறைவா, என் இறைவா, என்னை எங்களுக்கு எதை நன்மையாக கருதுகிறாயோ அதை எங்களுக்கு நன்மையாக்கி வை இன்ஷா அல்லாஹ். மேலும் நீ எங்களுக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின்பால் நாங்கள் நிச்சயமாக அதிக தேவையுடையவர்களாக இரு. அல்லாஹ் என்ன நம்ம அல்லாட்ட என்ன கேட்குறோமா, நீ இறக்கி வைக்கிறதில்ல நாங்கள் நீ உன்னுடைய அருளை எல்லாத்திலையுமே நாங்கள் அதிக தேவையுடையவர்களாக இருக்குன்னு நம்ம கேட்கணுமா, உடையவர்களாக இருக்கிறோம். மகரிப்க்கு தொழுகைக்கு பின் இந்த துவாவை ஓதுங்கள். அல்லாஹு லத்தீபுன் இபாதிக்க எருசுக்கு மை யஷாவு வகுவல் ஹவியுல் அஜி. சின்ன வார்த்தை மறுபடியும் சொல்லித்தரேன். அல்லாஹு லத்தீபுன் பி இபாதிக்க எருசுக்கு மை யஷாவு வகுவல் கவியுல் அஜி. சின்ன வார்த்தை தான், ரொம்ப பெரிய அர்த்தம் இருக்குது. மறுபடியும் சொல்லித்தரேன். அல்லாஹு லத்தீபுன் பி இபாதிக்க எருசுக்கு மை யஷாவு வகுவல் கவியுல் அஜீஸ். இதை சொல்லி பொடுபோக்காக நீங்கள் பார்த்துட்டு அதை புட்டுறதுக்கு இல்லை, எழுதி வச்சு அதை துவா செய்யுங்க. அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். சரி, இதோட அர்த்தம் பாருங்கள் என்னென்னு. யா அல்லாஹ், நீ அடியார்களோடு இருக்கிறாய், நீ நாடிய அடிப்படையில் தான் ரிசக்களிக்கிறாய். யா அல்லாஹ், நீ பலமானவன், உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது. துர்பாக்கியசாலிகளாக எங்களை ஆக்கிவிடாத, நல்ல நசீபுடையவர்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்து அருள் புரிவாயாகன்னு அர்த்தம். பற்றியெல்லாம் எவ்வளோ அழகான வார்த்தைகள் இருக்குது. மறுபடியும் சொல்லித்தரேன். யா அல்லாஹ், நீ அடியார்களோடு இருக்கிற, நீ நாடிய அடிப்படையில் ரிசக்கு அளிக்கிறாய். யா அல்லாஹ், நீ பலமானவன், உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது. துர்பாக்கியசாலிகளாக எங்களை ஆக்கிவிடாத, நல்ல நசீபுடையவர்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்து அருள் புரிவாயாக, ஆமீன் அப்படின்னு என்ன செய்ய சொல்கிறான் அல்லாஹ்? துவா செய்ய சொல்கிறான். சரி, அப்புறம் சலவாத்தும் சலாமும் இந்த துவாவை நம் நசிவை மாற்றி தரும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அகமது நாபா என்பது அல்லாஹ்வின் திருப்பெயர்கள். இதை ஓதி உடம்பெல்லாம் பூசிக்கொள்ளணும். இது எல்லா வியாதிக்கும் மருந்தாக உபயோகமாக இருக்கிறதா. ஆமீன். இவ்வளோ நாளும் எனக்கும் தெரியாது. அகமது நாமானா அல்லாஹ்வுடைய திருப்பெயர்கள் தான் நான் ஓதிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இது வந்து சிஃபான்னு தெரிஞ்ச பிறகு நான் ஓதி என்ன செய்வேன், ஓயாம் ஓயாம் ஓதி அதை என்ன செய்வேன், உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு அல்லாட்ட அழுது கேட்பேன், அல்லாஹ் உன்னுடைய திருநாமத்தை கொண்டு எங்களுக்கு நல்ல சுகத்தை கொடு. ஆனால் இது வந்து ஓதுனவங்களுக்கு தான் தெரியும், ஓதாதவங்க ஓத முடியாது. ஆனால் வீட்டில் ஓதவங்க இருந்தாங்கன்னா அந்த கித்தாப் இருந்துச்சுன்னா ஓத சொல்லி காதில் வாங்கி உங்கள் மனசில் இப்படி தடவிக்கிட்டு நல்லா பூசிக்கிறீங்கன்னு சொல்லலாம். சரி, இது பூரா போதும், நேரம் ஆச்சு. உலக முஸ்லிம்களுக்காக துவா செய்யுங்க. ஒன்று சொன்னால் கபராளிக்காக துவா செய்யுங்க. உங்கள் அம்மா அப்பாவுக்காண்டி துவா செய்யுங்க, தொழுவுங்க. எனக்கான துவா செய்யுங்க, உங்களுக்கான துவா செய்கிறேன். அப்புறம் சேனலை நான் ஓதுறதை, நான் போடுற வார்த்தைகளை நீங்கள் அடிக்கடி போட்டு ரமத்தான மலக்கள் உங்கள் வீட்டுக்கு வர மாதிரி துவா செய்கிற மாதிரி செஞ்சுக்கிறங்க. இப்போ பொடுபோக்காக போடாதீங்க, முழுசாக கேளுங்க. அப்படி உங்களுக்கு நேரம் இல்லைன்னா நான் சொல்லியிருக்கேன், மம்பட்டி எடுத்து வெட்டுற வேலை இல்லை அந்த என் சேனலை பார்க்குறது. நான் என்ன செய்யுங்க, துணி துவைக்கும் போதோ பாத்திரம் துவைக்கும் போதோ வீடு பெருக்கும் போதோ என்ன செய்யலாம், போட்டு விட்டா அது ஓடும், உங்கள் காதில் கேட்கலாம். அப்போ முழுசாக ஓடின பிறகு திரும்ப போடலாம். அப்படி செய்யுங்க. முழுசாக கேட்காம அரைக்குறையாக கேட்காதீங்க. அல்லாவுக்கும் கோவம் வரும், மலக்குமார்களுக்கும் கோவம் வரும். ஏன்னா அவங்க வந்து நிற்பாங்க, நீங்கள் அரைக்குறையாக போட்டிங்கன்னா அவங்க கோவப்பட்டு சபிச்சிருவாங்க. இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல முடியாது, நீங்களே பார்த்துங்க. எல்லாருக்கும் நல்ல ஹிதாயத்தையும், எனக்கும் உங்களுக்கும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் அல்லாஹ் தரட்டும். வாயிரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்க்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மகபிரத்து வாஃபியத்துக்கு சலாமத்துக்கு.